வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானுடைய வக்ரகதியை பற்றி. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சுக்கிரன் மிக பலமாக அமைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி அமையல சுக்கிரன் பாவகிரகத்தோட சேர்க்கை வாங்கிருச்சு, இல்லை பாவ இடங்களில் நின்றுச்சு, சுக்கிரன் சுத்தமாக நம்ம ஜாதகத்துக்கு ஆகாத ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய ஜனனகால ஜாதகம் அது மூலிமா என்ன பலன்கள் நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும், இப்போ வரக்கூடிய ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் நாற்பத்தி ரெண்டு நாள் இந்த சுக்கிர பகவான் வக்கரத்தில் நிற்க போகிறார். இதன் மூலிமா நம்மளுக்கு என்ன விதமான பலனை கிடைக்கும், எந்தெந்த விதமான நன்மைகள் அல்லது தீமைகள் கிடைக்கும், எந்த இடத்துக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நம்ம விரிவாகவே பார்க்கலாம். முதல்ல இவர் சுக்கிரன் யாருங்கிறத முதல்ல பார்க்கணும். சுக்கிரனுடைய கதிர்வீச்சு நம்ம உடம்புல எந்த விதமான உறுப்புகளை இயக்கும், எந்த உருவ எந்த விதமான உறுப்புகளை அதை கெடுக்கும் அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்தந்த விஷயங்களில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். சரி, ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுர குரு மிக பலமாக அமைஞ்சிருக்கணும். இது ரொம்ப அதிகமாக போனாலும் ஆபத்து தான், இல்லை நீசமாகி கெட்டு போயிருந்தாலும் நம்மளுக்கு ஆபத்து தான். அப்போது எந்த ஒரு பொருளும் சாப்பிட்றதா இருக்கட்டும், அனுபவிக்கிறதா இருக்கட்டும், பார்க்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே அளவாக இருந்துட்டால் தான் நம்ம உடம்புக்கு அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒரு அளவாக இருக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் இந்த அசுரகுருவான சுக்கிரனும் நம்மளுடைய ஜாதகத்தில் அளவாக இருக்கணும். சரி, சுபமாக இருக்கிறார். இன்னைக்கு வரக்கூடிய காலம் கோச்சாரத்தில் இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் வக்ரமடைய போகிறார். எந்த விதமான வேலையை செய்வார்? நல்லா தாம்பா குடும்பம் போயிட்டு இருந்தது, திடீர்னு ஏதோ சண்டை சச்சரவு, ஒரு சின்ன பிரச்சனை பெருசாயிடுச்சு. அமைதியாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம் சொந்த பந்தங்கிட்ட, அக்கா தங்கச்சிக்கிட்ட. ஆனால் திடீர்னு ஒரு வார்த்தை நான் சொல்ல அவங்க அதுக்கு சங்கடப்பட்டுட்டாங்க, கோச்சிக்கிட்டாங்க. இப்படி சில பிரச்சனைகளை உருவாக்கும் வக்கரமடையக்கூடிய காலங்களில் சுக்கிரன் பொதுவாக பலமாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்ல துணிமணியே கிடைக்கும்.
ஒரு சொந்த பந்தங்கள் நம்மளை நெருங்கி வந்து பேசுவாங்க. இருபது இருபத்தி ரெண்டு வயசு காலங்களில் சுக்கிரன் கொஞ்சம் நம்மளுக்கு நார்மலான நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளை எல்லாத்துக்கும் பிடிக்கும். நம்ம ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிறது சூழ்நிலை உருவாகும். அதே சமயத்தில் இளம் வயசுக்காரர்களுக்கு காதல் ஏற்படும். ஒரு இனிமையான அனுபவம் இல்லையா அது? அந்த காதல் ஏற்படுறதுக்கு இவர் சப்போர்ட் பண்ணணும். இன்னொரு கிரகத்தோடு சேர்த்து சேரும்போது புதன் சேரணும். அப்போது அந்த இனிமையான அனுபவங்கள் நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் பலமாக அமைஞ்சிருக்கணும். சரி, அந்த மாதிரி லவ் பண்ணிக்கிட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கலேன். இன்றைக்கி இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் வக்ரமடைய போகுது, என்ன ஆகும்? சண்டை சச்சரவு வந்துடும். இப்போது எந்த ஒரு பொருளுக்கும் ரெண்டு தன்மை உண்டு இல்லையா? நேர்மறையாக இருக்கக்கூடிய கிரகத்துக்கு ஆப்போசிட்டாக போனால் எதிர்மறை நம்மளுக்கு செயல்படும். அப்போது நல்ல சந்தோஷமாக பேசி சிரித்து கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த காதலர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்படுத்திடும். இப்போ பையனோட ஜாதகத்தில், ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்குது, இப்போ வக்கரம் அடைகிறாருன்னு வச்சுங்களேன். நல்ல நிலைமையில் அவங்க லவ் போயிட்டுருக்குது. திடீர்னு என்னாகும்? இவங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வரும் செல்லில், ஒரு பெண்ணிட்டிருந்து. இதைய ஒரு மெசேஜோ இல்லை ஒரு பேச்சுவார்த்தையோ ஃப்ரெண்ட் சர்க்கிள் மூலியமாகவோ ஏதோ ஒரு காரணத்தினாலோ பெண் மூலியமாக ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தைகள் இந்த பையனுக்கு வரலாம். அதைய கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சி இவங்களோட லவர் வந்து பார்த்துருவாங்க. அப்போது அந்த இடத்துக்கு ஒரு பிரச்சனை வெடித்து, வேண்டாம் நீ எங் நான் என் கூட என் கூட நீ பேசாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாறுபட்ட தன்மையை பெண்கள் மூலிமா நமக்கு அளிக்கக்கூடிய, நம்ம மேலே கோவப்படக்கூடிய, நம்மளை வெறுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கறது தான் வக்ரம். பொதுவாகவே ஒரு கிரகம் வக்ரம் அடையும் போது மிக பலமாய்க்குதுன்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் கிரகங்களில் ராகு கேது மிக வலிமையான கிரகம் மற்ற கிரகங்களை விட அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்? அது பின்னோக்கி நகர்றதுனால, ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றுறதுனால அதனோட பலம் கூட அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் மற்ற கிரகங்களும் வக்ரம் அடையும் போது பலம் வந்து கூடிக்கும். இப்போ சின்ன வயசு பசங்க பார்த்தோம், ஒரு மீடியமான ஒரு இருபத்தஞ்சி வயசு திருமணம் ஆகக்கூடிய பெண் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வாலிப வயசில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், திருமணம் ஏதாவது நம்ம பேசி பார்த்து முடித்து வச்சுருப்போம். ரைட், இந்த இந்த பொண்ணுவே திருமணம் பண்ணிக்கலாம், இந்த ஆணவே திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சேர்ந்து பேசி முடித்து வச்சுருப்பாங்க. அந்த சமயத்தில் அந்த கேப் இருக்கும் இல்லையா, திருமணத்துக்கு உண்டான தேதி குறித்ததுக்கப்புறம் இடையில இருக்கக்கூடிய கேப்பில் ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம இந்த ஃபோன் தானே பிரச்சனை. ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சண்டை வந்துடும். பையன் போய், அம்மா அது சரியில்லை, அந்த பொண்ணு பேசுகிறது சரியில்லை. அந்த பொண்ணு அங்கே போய், இல்லை அவர் வந்து நான் இது வரைக்கும் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார், இப்போ கொஞ்சம் மாற்றி பேசுகிறார், கொஞ்சம் பிடிக்கல, நீங்கள் எதுக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், யோசனை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுருவாங்க ஒவ்வொருத்தருடைய பேரண்ட்ஸுக்கிட்டையும். ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய காலம். நல்ல ஸ்பீடாக போயிட்டு இருக்கிறதுக்கு குறுக்க ஒரு முட்டுக்கட்டை போட்ட மாதிரி இந்த வக்கர காலம். அதில் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். இல்லைன்னா திருமணத்தில் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை பண்ணிட்டு போகும். பொதுவாகவே சுக்கிரன் வக்கரம் அடையக்கூடிய காலங்களும் அஸ்தங்கம் அடையக்கூடிய காலங்களும் திருமண விஷயங்கள் குறிக்க மாட்டாங்க, மாங்கல்யத்தை கட்ட மாட்டாங்க. அது பலமில்லைன்னு சொல்லி எல்லா பஞ்சாங்கத்துலேயுமே இருக்கும். குருவும் சுக்கிரனுக்கும் இந்த முழு அதிகாரம் உண்டு. அஸ்தங்கம் வக்ரம் அடையக்கூடிய காலங்கள் முழுசாக அஸ்தங்கம் அடையக்கூடிய காலங்களில் நம்ம அந்த திருமண தேதியை குறிக்க மாட்டாங்க. அது மூட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூட சுக்கிரன், மூடகுரு, இந்த சமயத்தில் திருமண வாழ்க்கை, திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கக்கூடாது, மாங்கல்யத்தை மெயினாக மாங்கல்யம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் மாறுபட்ட கருத்தை கொடுத்துரும் பெரியவங்ககிட்ட அப்படின்னு சொல்லி. இந்த சுக்கிரன் ஆடம்பரமான வசதி, நகை, சந்தோஷமான ஒரு விஷயங்களை பார்க்கறது, நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது, நல்ல நகையை நிறைய வாங்கிறது, இது எல்லாம் ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியது தான் இந்த சுக்கிரன். இப்படி போயிட்டுருக்குறாங்க, நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு போயிட்டுருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒருத்தருக்கு சுக்கிர தசையே நடக்குது அப்படின்னு வைங்களேன், நல்ல ஜாலியாக போயிட்டுருக்கு. இப்போது திடீர்னு கோச்சாரத்தில் கிரகம் வக்கரம் அடையுது, நாற்பத்தி ரெண்டு நாள். இது எல்லாமே நம்ம கைவிட்டு கொஞ்சம் போகிற மாதிரியே இருக்கும். ஒன்று நம்மளுக்கு பிடிக்காது, இல்லை நம்மளை விட்டு அது விலகி போகும். அதே சமயத்தில் ஒரு நாற்பது வயசு இருந்தால், உள்ள வயசு எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், திடீர்னு ஒரு முறை தவறிய காதல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் நம்மளுக்கு ஏற்படும். வயசுக்கு நான் சொல்கிறது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் எந்த அறுபது வயசுக்கு உள்ளவங்களுக்கு மட்டும் கூட இவங்களுக்கு திடீர்னு ஒரு பழக்க வழக்கம் ஏற்படும். அந்த பழக்க வழக்கம் இவங்களுக்கு ஏற்படும் போது இந்த வயசுக்கு ஆண்களுக்கு என்ன எப்படி தோணும் அப்படின்னாக்கா, பழைய நினைவுகள் புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஆரம்ப காலகட்டங்களில் லவ் பண்ணது, ஆரம்ப காலகட்டங்களில் இவங்க சந்தோஷமாக ஒரு பெண் கூட பேசி சிரிச்சிட்டு இருந்தது, அதே சுச்சுவேஷனை அந்த மனசுக்கு அந்த உடம்புக்கு இந்த வக்கர காலம் உருவாக்கும் சுக்கிரனால். பரவாயில்லையே, இவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்குதே, தவறு ஒன்றும் இருக்காது அப்படின்னாலும் அது இன்னொரு கிரகத்தை கூட சேர்ந்தால் தவறும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது மன ரீதியான ஒரு இல்லீகலான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது சுக்கிரனுடைய வக்கர காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சமுதாயம் ஏற்காத விஷயத்தை செய்யக்கூடிய காலம். திடீர்னு இவங்க நல்லா ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சுக்குவாங்க. மனசு முழுக்க ஒரு சந்தோஷம் வெளிப்படும், மூஞ்சில் ஒரு தேஜஸ் உண்டாகும் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலியமா, அந்த சந்தோஷத்தின் மூலியமா. நாகரிகத்துடைய வெளிப்பாடு சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிர பகவான், அசுர குருவான சுக்கிர பகவான். உறவுகளில் சிறு விரிசல்கள் ஏற்படும், முறைகேடான சுகத்தை தேடச் சொல்லும் இந்த சுக்கிரன். இன்னும் இந்த கலைத்துறையில் இருக்காங்க இல்லையா, இவங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வக்கர காலம் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான படைப்பை இவங்க எடுக்கலாம். எடுக்கிறதுக்கு உண்டான கிரக அமைப்பு இருக்கணும். புதனோட சேர்ந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, மூளைப்பகுதி ஒரு வித்தியாசமான படைப்பை படைக்க வச்சிரும். யோசனை அந்த மாதிரி தோணும். எப்படி ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எல்லாம் யாருக்கும் புலப்படாத, யாருக்கும் தெரியாத ஒரு நுணுக்கமான ஒரு நல்ல ரசிக்கக்கூடிய தன்மையில் ஒரு ஃபோட்டோ ஒன்று இவங்களுக்கு கிடைக்கும். வசதி வாய்ப்புகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துரும். நிறைய பழக்க வழக்கங்களை ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். பெரிய மனுஷனுடைய பழக்க வழக்கம், கோடீஸ்வரனுடைய பழக்க வழக்கம்லாம் இப்போ ஏற்படும். ஒரு பிரபலத்துடைய பழக்க வழக்கம் ஏற்படும். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஒரு விரிசல்களை ஏற்படுத்தும். இங்கே மன சங்கடத்தை ஏற்படுத்தும் குடும்பத்தில். இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் தான் வேலை வேலைன்னு சுற்றிட்டு இருக்கேன், நீ வேற ஏன் தொந்தரவு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கடத்தை குடும்பத்து மேலே ஏற்படுத்திடும். சுக்கிரங்கிறது மனைவி.
சரி, பெண்களுக்கு என்ன பண்ணும்? பெண்களுக்கும் இதே போல தான். சுக்கிரன்கிறது நாடி விதி பிரகாரம் பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தோடைய சேர்க்கை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த கிரகத்தோடு இருக்குதோ, எந்த ராசிகளோ இருக்குதோ அந்த காரகத்துவத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கும். சரியானபடிக்கு அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கு நகை நட்டு கிடைக்கும், இடம் வாங்கலாம், வீட்டை ஆடம்பரமாக வச்சுக்கலாம், வீட்டுக்கு உண்டான ஆடம்பரமான பொருள் வாங்கலாம். இப்போ வீடு ஒரு டிசைன் பண்ணணும், இந்த மாதிரி நல்ல ஒரு டிசைனாக நல் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எப்படி ஒரு முன்னாடி ஒரு டைல்ஸ் ஒட்டாமல் இருக்குது, இல்லை நம்மளுக்கு கார் பார்க்கிங்கில் இந்த செடியெல்லாம் வச்சா நல்லாயிருக்கும், இந்த சைடு ஒரு குரோட்டன்ஸ் வச்சா நல்லாயிருக்கும், இந்த சைடு ஒரு செடி வச்சா நல்லாயிருக்கும், இதெல்லாம் உங்கள் அந்த சமயத்தில் அந்த கண்ணுக்கு படும், அதை வாங்கி இந்த சமயத்தில் வைக்கலாம் பெண்களுக்கு. அது மூலிமா பணங்கள் நம்மளுக்கு விரயமாகும். இல்லை இதெல்லாம் எதுக்கு இங்கே வாங்கி வச்சுட்டு இருக்கிறேன்னு குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். குழந்தைகளுக்கு ஒரு ஆடம்பரமான துணிகள் வாங்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கலாம், இல்லை அதுக்கு உண்டான பொருள் வாங்கலாம். அவங்களுக்கு என்னென்ன ஆடம்பரமாக இருக்குதோ அதெல்லாம் ஆடம்பரமான துணிமணிகள் வாங்கலாம், நகை வாங்கலாம். இதெல்லாம் இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய காலம். அதே சமயத்தில் இப்படி ஒரு உயிரற்ற பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அசையா பொருள்கள் மூலியமாக ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு குடும்ப வாழ்க்கையில் சில விரிசல்களை, சில மன சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாக இந்த குருவோடைய சாரி சுக்கிரனுடைய வக்கர காலம் நாற்பத்தி ரெண்டு நாள் நம்மளுக்கு அமைஞ்சு போயிடும். சரி, இப்போது இன்னும் சில கிரகங்கள் சேர்க்கை, கேது சேர்க்கை ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு சாதாரண சண்டையாக இருக்கிறது கொஞ்சம் பெருசாக போயிடும். வம்பு வழக்கை ஜாஸ்தி பண்ணிட்டுரும். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படின்னு குடும்ப வாழ்க்கையில் சில சங்கடங்களை உண்டு பண்ணிடும். ஒரு சில ஜாதகங்களுடைய கிரக அமைப்பு நல்லா, அதாவது சரியானபடிக்கு அமையலைன்னா பொருளாதார கஷ்டத்தை கொடுக்கும், ரொம்ப நெருக்கடி கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறக்கே அவங்களுக்கு பிடிக்காது, என்ன வாழ்க்கை இது அப்படி. ஏன்னா சந்தோஷம் மனசை விட்டு போயிடும்னு சொல்லுவோம், மகாலட்சுமி நம்மளை விட்டு போயிடும்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ என்ன ஆகும்? அந்த ஒரு சந்தோஷமான மனம் அனுபவிக்கக்கூடிய என்ன சூழ்நிலையை நம்மளுக்கு கொடுக்காது. பொருள் பற்றாக்குறை ஏற்படும் போது நம்மளோட விரக்தி மனப்பான்மையை கொடுக்கும். இந்த நகை வேண்டாம், நல்ல துணிமணி வேண்டாம், என்ன போய் பெரிய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போகணும், டெய்லி அயன் பண்ணி தான் போட்டுக்கிட்டு போகணும், இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் ஒரு விதமான விரக்தியை கொடுத்துரும் நம்மளுக்கு. சரி, இதெல்லாம் ஏதாவது நிவர்த்தி உண்டா அப்படின்னா குருவோட பார்வை.
இந்த பார்வை மூலிமா இது கொஞ்சம் நம்மளுக்கு கட்டுப்படும், குறையும். இன்னும் பரிவர்த்தனையாக இருந்ததுன்னா அந்த சுக்கிரன் இன்னும் பலமாக வேலை செய்வார். சத்தமில்லாமல் வேலையை செஞ்சுட்டு போகக்கூடிய தன்மை இவங்க இந்த சுக்கிரனுக்கு உண்டு. சரி, இப்போது பிறப்பு ஜாதகத்தில் நம்மளுக்கு வக்ரம் அடைஞ்சிருக்குது சுக்கிரன் அப்படின்னா அது ஒரு நல்ல நிலைமையில் அமைஞ்சிருக்குது. சுக்கிர தசையே நம்மளுக்கு போயிட்டுருக்குது. அப்போது கோச்சாரத்தில் வக்கரம் அடையக்கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும். அங்கே நல்லா இருக்கணும் பிறப்பு ஜாதகத்தில். அங்கே வந்து நேர்கதியாக இருக்குது. சுக்கிரனால் எந்த நன்மையுமே இல்லை. இப்போ வக்கரம் அடையுது நாற்பத்தி ரெண்டு நாள் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஏதாவது ஒரு ஒரு பொருள் நம்ம வாங்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள் மேலே ஆசைப்பட்டு அது தேவை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வெகு நாளாக சிரமப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த வக்கருக்கு நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ளே வாங்கி கொடுத்துரும். மனைவி மூலிமா ஆதாயம் நம்மளுக்கு ஏற்படும். பொன் பொருள் அந்த சமயத்தில் சேரும். எப்படி? ஜனனகால ஜாதகத்தில் சுபமாக நம்மளுக்கு அமைஞ்சிருந்ததுன்னா. அதே சமயத்தில் அந்த இடத்துக்கு பாவகிரகங்களோடு சேர்ந்து நிற்கிது அப்படின்னா சில பாதிப்புகளையும் நம்மளுக்கு தரத்தான் செய்யும். பொதுவாகவே இந்த சுக்கிரன் வக்ரம் அடையக்கூடிய காலம் ஒரு ஆண் கவனமாக இருக்கக்கூடிய நேரம், ஒரு பெண் அதிக கவனமாக இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பொதுவாக இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றுன்னு சொன்னோம் இல்லையா? ஏன்னா இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு தான் உண்டு. ஒரு ஆணுக்கு, ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கேயாவது அஸ்தங்கமாக இருந்தது அப்படின்னா அந்த இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மையை குறைச்சிரும். அப்போது சுக்கிரன் ஜாதகத்தில் அளவாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அளவாக இருந்துட்டால் மிகப்பெரிய சந்தோஷம். கெட்டிருந்தால் ஒரு சில பாதிப்புகள் நம்மளுக்கு தரத்தான் செய்யும். எப்படி இருந்தாலும் இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் வரக்கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு நாளும் கொஞ்சம் பெண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஆடம்பரமான வண்டி வாகனங்கள் வச்சுருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் அது சுபமாக இருக்குதா, நம்மளுக்கு லாபத்தை தரப்போகுதா, இல்லை நம்மளுக்கு நட்டத்தை தரப்போகுதா அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரோட ஒரிஜினல் ஜனனகால ஜாதகம் தான் சொல்லும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்கு உண்டான பலன் நடக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, சுபமாக இல்லை, தொந்தரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வழிபாடு, மகாலட்சுமியோட வழிபாடு எடுத்துக்கிறது மிகப்பெரிய பலம். வெள்ளிக்கிழமை நாளில் காலையில் அந்த ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கிட்டு வரும்போது சுக்கிரனுடைய தாக்கம் நம்மளுக்கு பாதிப்பாக இருந்ததுன்னா கட்டாயம் குறைச்சே கொடுக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.